இப்ப ராமனுடைய பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுத்து. பதிமூணு வருஷம் கழிச்சு இப்போ கரனிடம் ஓடுகிறாள் சூர்பனகை. ஜனஸ்தானத்துல இருக்கான். அவன்கிட்ட ஓடி போய் சூர்பனகை சொன்னா, இங்கே பாருன்னா. அவன் பார்த்துட்டு கேட்டானா, என்னாச்சு இப்படிப்பட்ட கோலத்துல வந்திருக்க, உன் காது மூக்கை யார் அறுத்தான்னு கேட்டான். பொதுவாக காது மூக்கை யார் அறுத்தான்னு கேட்டால் என்ன சொல்லணும்? பாவி பசங்க ரெண்டு பேர் நல்லா வா வாட்ட சாட்டமாக தடிமாடு மாதிரி இருந்தான், போட்டு என்ன இப்படி காது மூக்கை அறுத்துட்டான் அப்படித்தானே பொதுவாக எல்லாரும் சொல்லுவா. சூர்பனகை சொல்கிறா, அவாடா காது மூக்கை அறுத்தவாடா, தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விசாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ. தருணௌ இளமைனா இளமை, அப்படி ஒரு இளமை, என்ன இளமை. ரூப சம்பன்னௌ, அவ திருமேனி வடிவம் இருக்கே, ஆகா என்ன அழகு என்ன அழகு. ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ, ரொம்ப மென்மையான திருமேனி கொண்டவர்கள். மகாபலௌ, நல்ல பலமும் பராக்கிரமும் கொண்டவர்கள். எங்கேயாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்தானோ, என்ன ஒருத்தன் அடிச்சுட்டான் அப்படின்னு, யாரா உன்னை அடிச்சான்னு கேட்டான். அவன் கை இருக்கே என்ன அழகு என்ன அழகு, என் கன்னத்தில் அவனுடைய விரல்கள் பதிஞ்சிருக்கே, எவ்வளோ அழகாக பதிஞ்சிருக்கு, இப்படி யாரா போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாளா? சொல்றா, ஆஹா என்ன தருணவு ரூபசம்பன்னவு சுகுமாரவு மகாபலவு, அவாதான் என்னுடைய காது மூக்க அறுத்தா. அவன் கேட்டான், ஏன்டி காது மூக்க அறுக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியான்னு. ஏன்னா ரெண்டு காதை அறுத்துருக்கான், ஒரு மூக்கை அறுத்துருக்கான், வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியான்னு கேட்டான். வேடிக்கை பார்க்கல, அவன் கண்களால் கைது செய்து விட்டான். புண்டரீக விசாலாட்சௌ, தாமரை போல் அகன்ற கண் கொண்டவன். ராமனுடைய கண்ணாலே என்னை பார்த்தான். அந்த கண்ணை பார்த்து நான் மயங்கி இருந்தேன். கண்ணையே பார்த்துட்டு இருக்கும்போது என் காது மூக்கெல்லாம் போயிடுத்து. புண்டரீக விசாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரவ், இடுப்பிலே மர உரி, தோல் மேலே மான் தோல், இதையெல்லாம் ஆடையாக அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள்னு வர்ணிச்சாலாம் சூர்பனகை. சூர்பனகைக்கு இது இந்த ஸ்லோகத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். அங்கபங்கம் ஆனாலும் ஆசை பங்கம் ஆகவில்லை. சூர்பனகை அழக வர்ணிக்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் சொல்லிட்டா. ஆனா இத கரனுடைய ஆள்கள்லாம் சுத்தி கேட்டா இல்லையா, அவ ராமலக்ஷ்மணர்களுடைய வலிமையை சொல்றதாக புரிஞ்சுட்டானா இதே ஸ்லோகம். தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விசாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரவுன்னு இவ சொல்லிட்டா. இதை கரனுடைய ஆள்கள்லாம் கேட்டுட்டு தருணௌ, ஓ நல்ல இளமை துடிப்போட இருக்கான் போல இருக்கு, அப்ப பயங்கரமான எதிரி. ரூப சம்பன்னௌ, உருவத்தை பார்த்தாலே தெரியறது, நல்ல ஆஜானுபாகு பைசப் சிக்ஸ் பேக்ஸ் எல்லாத்தோடையும் இருக்கான். ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ, சுகுமாரௌ சிரமமே படாம ஹார்ட் ஒர்க்கே பண்ணாம ஸ்மார்ட் ஒர்க்கால எதிரியை அழிக்கக்கூடியவர்கள். மகாபலௌ ரொம்ப பெரிய பலசாலிகள். புண்டரீக விசாலாட்சௌ கண்ணை விரிச்சு வச்சுண்டு எதிரிக்காக காத்திருக்கான். சீர கிருஷ்ணாஜினாம்பரவ் மாந்தோல் மர உரியெல்லாம் எடுத்து கட்டிண்டு வரட்டும் எதிரி சந்திக்க தயாராக இருக்கிறேன்னு ரெண்டு பேரும் இருக்கா. ஆஹா பெரிய பலசாலி போல இருக்குன்னு கரனுடைய ஆள்கள்லாம் பயந்துட்டானாம். ஆனா இதே ஸ்லோகத்தை கரன் எப்படி புரிஞ்சுட்டான்னா, ராமனும் லக்ஷ்மணனும் நோஞ்சான்னு சொல்வதா புரிஞ்சுட்டானோ.
வலிமையே இல்லாதவர்கள்னு. அது எப்படின்னா, தருணவ் சின்ன பசங்கப்பா, ஒன்றும் வேலைக்காகாது, என்ன எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. தருணவ் எல்லாம் சின்ன பசங்க. ரூப சம்பன்னவ் உருவம் தான் நல்லா இருக்கு, உடம்புல வலிமையெல்லாம் கிடையாது. சுகுமாரவ் ரொம்ப சாஃப்டா ராஜ்யத்திலேயே வாழ்ந்தவா, காட்டுல சண்டைக்கெல்லாம் லாயக்கு இல்லை. மகா அபலவ், மகா அபலவ் ரொம்ப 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 பலமே இல்லாதவர்கள். புண்டரீக விசாலாட்சவ், கரன்னு பேரை கேட்டாலே கண்கள்லாம் பயத்துல செவந்து போயிடும், தாமரை போல் கண்கள் செவந்து போய் பயந்து போயிடுவா. சீர கிருஷ்ணாஜினாம்பரவ், நல்ல ஆடை கூட இல்லாம மாந்தோல் மர உரிய அணிஞ்சிட்டு இருக்கா, அவ்வளவுதானா பாத்துக்கலான்ட்டான் கரன். அப்ப ஒரே ஸ்லோகம் அதை சூர்பனகை சொல்லும் போது என்ன இளமை, என்ன வடிவம், என்ன மென்மை, என்ன வலிமை, என்ன தாமரை கண் அழகு, என்னம்மா மாந்தோல் மர உரி அணிஞ்சிட்டு இருக்கா. இதையே கரனுடைய ஆள்கள் புரிஞ்சுக்கும் போது, ஆஹா நல்ல இளமை துடிப்போடு இருக்கிறார்கள், அச்சச்சோ வடிவத்திலேயே நன்னாவாளுடைய பலம் தெரிகிறது, ஆஹா அவர்கள் சிரமமே இல்லாம நம்மளெல்லாம் அழிச்சுடுவா, மிகப்பெரிய பலசாலிகள், கண்ணை விரிச்சு வச்சுன்னு காத்துன்னு இருக்கான், ஆஹா மாந்தோல் மர உரி எடுத்து கட்டி தயாரா இருக்கான். இதே கரன் கேட்கும்போது, சின்ன பசங்க சும்மா உருவந்தான் நன்னா இருக்கு, மென்மையா வளர்ந்தவன், சண்டைக்கே லாயக்கு இல்லை, பலமே இல்லாதவா, கண்ணெல்லாம் பயத்துல செவந்திருக்கு, ஆ வெறும் மாந்தோல் மர உரியோடு ஒரு கவச்சம் கூட இல்லாதவன் போர் வீரனா. அப்ப இந்த ஸ்லோகத்தை ஒரே ஸ்லோகத்தை மூணு விதமா சேவிக்கணுமா. சூர்பனகை சொல்லும்போது தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விசாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ. கரனுடைய ஆள்கள் தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விசாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ. கரன் தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விசாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரௌன்னு ஒரே ஸ்லோகம் மூன்று விதமாக வருகிறது. இப்படி சொல்லவும் கரன் பார்த்தான், ஒரு பதினாலு அரக்கர்களை கூப்பிட்டான். ஏய் போங்கடா, யார் அந்த ராமன், போய் அழிச்சிட்டு வாங்கோன்னா. பதினாலு பேர் போனா போனா அவ்வளோதான், ஆளை காணும். பதினாலு பேர் திரும்பி வராதனால பதினாலாயிரம் அரக்கர்களும் மொத்தமாக ஒன்று திரண்டு ராமனை தாக்குவதற்காக வந்தார்கள். பதிமூன்று வருடங்கள் முன்னாடி ராமன் ரிஷிகளுக்கு கொடுத்த வாக்கு அந்த அரக்கர்களை அழிப்பேன்னு, இப்போ மொத்தமா ஒரே இடத்தில் ஒன்று திரண்டு கரன், தூஷணன், திரிசிரஸ் உள்ளிட்ட பதினான்காயிரம் அரக்கர்களும் ராமனை தாக்குவதற்காக வந்தார்கள். ராமன் லக்ஷ்மணனை கூப்பிட்டான், ஏய் நீ அண்ணி சீதைக்கு காவல் இரு, நான் தறி ஒருவனாக போய் இவர்களை அழித்துவிட்டு வருகிறேன் என்று ராமபிரான் புறப்பட்டான். ஒரே ராமன், பதினாலாயிரம் அரக்கர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். ராமன் போரிட்டான். ஒன்னரை முகூர்த்த காலத்துக்குள்ள ஒரு முகூர்த்தம்னா நாற்பத்தெட்டு நிமிஷம், ஒன்னரை முகூர்த்தம் எழுபத்தெட்டு நிமிடங்களுக்குள் பதினான்காயிரம் அரக்கர்களையும் ராமபிரான் அழித்தொழித்தான். அதுல தூஷணன் அழிச்சுட்டான், திரிசிரஸ் அழிச்சுட்டான், பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் அழிச்சாச்சு. இப்ப ரெண்டு பேர் பாக்கி. அகம்பனன்கிறவன் பெண் வேஷம் போட்டுன்னு ஓடிட்டான். கரன்னு ஒத்தம் மிச்சம் இருக்கான். பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் போயிட்டா. அகம்பனன் புறமுதுகிட்டு பெண் வேஷத்தோட ஓடிட்டான். கரன் ஒத்தம் மிச்சம் இருக்கான். ராமன் கையை பின்னாடி நீட்டினானோ. இதுதானே நீங்க ஆவலோட எதிர்பார்த்தல, அந்த விஷ்ணு தனுசு எப்பதாண்டா ராமன் கைக்கு வரும்னு. அகஸ்தியர் நியமனம், இந்த கரனை அழிப்பதற்கு நீ இதை பயன்படுத்தணும்னு. அதனால கையை பின்னாடி நீட்டினான். வருணன் பணிவோடு கொண்டு வந்து விஷ்ணு தனுசை ராமன் கையில் கொடுத்தான். அந்த வில்லிலே பாணத்தை பூட்டி கரனையும் அழித்தொழித்தான் ராமபிரான். மொத்தம் எழுபத்தி ரெண்டு நிமிஷத்துல மொத்த பதினாலாயிரம் அரக்கர்களையும் அழித்தொழித்து விட்டு இப்போது ராமபிரான் சீதை இருக்கும் இடத்துக்கு, லக்ஷ்மணனை காவல் வைத்து சீதையை எழுந்தருள பண்ணியிருந்தானே, சீதை இருக்கும் இடத்துக்கு ராமன் திரும்பி வரான். ராமன் விஜய ராகவனாக வெற்றியோடு திரும்பி வரக்கூடிய காட்சியை சேவிச்சாளாம் சீதை. அப்படியே ஒரு நிமிஷம் மனக்கண்களை திறந்துக்கோங்கோ. பதினாலாயிரம் அரக்கர்களோடு சண்டை போட்டிருக்கான் ராமன். திருமேனிலையும் பார்த்தா விழுப்புண்கள் நிறைய காயங்களும் இல்லையே. அவர் திருமேனியில எப்படி காயம் வரும்? ஏன்னா அவதாரம் பண்ணி வரும்போதும் பகவான் சுத்த சத்வ திருமேனியோடு வரார். வைகுண்டத்துல உள்ள திருமேனி எப்படி இருக்குமோ அதே போலத்தான் ராமன் திருமேனி. அப்ப அதுல காயம் ஏற்படுமானா காயம் ஏற்படாது. இவர் சங்கல்பத்தால காயம் போல ஏற்படுத்தின்னு இருக்கார். அது அப்பதான் நமக்கு அனுபவம் நன்னா இருக்குங்கிறதுக்காக. இது அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார சுவாமி சாதிப்பார். நம்ம ஆத்துல விக்கிரக வடிவில பெருமாள் இருக்கார் இல்லையா, அவருக்கும் சுத்த சத்துவ திருமேனி தான். நம்ம ஆத்துல இருக்க பெருமாள்னாலும் முறைப்படி ஆவாகனம் பண்ணிட்டா அதுல பெருமாள் வந்துடுறார், பெருமாளின் அவதாரம் தான் இல்லையே. ஆனா ஆத்துல உள்ள பெருமாள் கொஞ்சம் கருத்து போயிடுறாருன்னா நமக்கு சொல்றாராம், டேய் நீ ஒழுங்கா எனக்கு திருமஞ்சனமே பண்ண மாட்டேங்கிறடா, ஒழுங்கா ஒரு நாளாவது திருமஞ்சனம் பண்ணுன்னு சொல்றதுக்காக அந்த கருமையை ஏறிட்டு கொண்டு அவர் காட்டுறாரே ஒழிய அவர் திருமேனிங்கிறது எப்போதுமே சுத்த சத்துவம். அதுல அந்த காயங்களை ஏறிட்டு கொண்டு அப்படியே இப்ப மனக்கண்களை திறந்துக்கோங்க, சல்லடையாக துளைத்திருப்பது போல அத்தனை காயங்களோடு வில்லம்போடு எல்லோரையும் வீழ்த்திவிட்டு விஜயராகவனாக ராமன் வருகிறான். சீதாதேவி அந்த காட்சியை பார்த்தாள். உடனே என்ன பண்ணாளாம்? ஆரண்ய காண்டம் முப்ப முப்பதாவது சர்க்கம் நாற்பதாவது ஸ்லோகம். தம் திருட்வா சத்ருகந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருட்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. சீதை பார்த்தா ஓடி போய் ராமனை ஆலிங்கனம் பண்ணிட்டாளாம். வேற என்ன கிஃப்ட் கொடுக்கறது ராமனுக்கு? நேரா ஓடி போனாள். விஜய ராகவனாகிய ராமபிரானை பொதுவாக மனைவி போய் கணவனை ஆலிங்கனம் பண்ண மாட்டாளாம், கணவன் வரட்டும்னு தான் காத்திருப்பாளாம். இது ரொம்ப ஒரு சூக்ஷ்மமான விஷயம். இது வேதத்திலேயே ரசிச்சு சொல்லுவா.
இந்த மந்திர ஜபம் பண்றோம் இல்லையா, காயத்ரி மந்திரம்லாம் ஜபம் பண்ணும்போது கட்டை விரல் தான் போய் மற்ற விரல்களை தொட்டு தொட்டு அந்த ஜபத்தை கவுண்ட் பண்ணும். மற்ற விரல் வந்து கட்டை விரலை தொடவே தொடாது. மந்திரம் காயத்ரி ஜபம் டெய்லி பண்றோம் இல்லையா, பண்ணும்போது என்ன பண்றோம்? கட்டை விரலால ஒவ்வொரு விரலையும் போய் தொடுறோம். மற்ற விரல் கட்டை விரலை தொடலை. ஏன்னா இதுக்கு ஆச்சாரியர்கள் சொல்றா, கட்டை விரலுக்கு அங்குஷ்டன்னு பேரு, ஆண் பால். மற்ற நாலு விரலுக்கு அங்குலின்னு பேரு, பெண் பால். அங்குஷ்டன்கிற ஆண் தான் அங்குலிங்கிற பெண்ணை தேடி போவானே ஒழிய அங்குலிங்கிற பெண் ஆணை தேடி வரமாட்டா. அதனால கட்டை விரல் தான் மற்ற விரலை தேடி போய் கவுண்ட் பண்ணணும்னு சொல்றா. ஆனால் இங்க மட்டும் ரிவர்ஸ். ராமன் வெற்றியோடு திரும்பி வருகிறான், சீதை ஓடி போய் ராமனை ஆலிங்கனம் பண்ணாளாம். ஏன் ஆலிங்கனம் பண்ணான்னா, இது பெரியவாச்சான் பிள்ளை அற்புதமா வியாக்கியானம் பண்றார். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம், அந்த ராமனை இப்போது கண்டாள் சீதை. எந்த ராமனைனா, காட்டுக்கு சீதையை வர வேண்டான்னா ராமன். அப்ப சீதை ராமனை பார்த்து ஸ்திரியம் புருஷ விக்கிரகம், நீங்க என்ன வெளிப்பூச்சி தான் ஆண் உடலா, உள்ளுக்குள்ள பெண்ணா, வெளியில தான் வீரனா, உள்ளுக்குள்ள கோழையா, கையில தான் வில்லம்பா, உள்ளுக்குள்ள மனோதைரியம் இல்லையான்னு கேட்ட சீதை ராமனுடைய வீரம்னா என்னங்கிறத இப்பதான் பார்த்துட்டாளாம். இவ்வளவு பெரிய வீரனை போய் நீங்க என்ன பெண்ணா, ஆண் வேஷத்தில் உள்ள பெண்ணான்னு கேட்டுட்டோம் இல்லையா? இப்ப கேட்டதுக்கு என்ன பண்ணணும்? ஆ? சாரி கேட்கணும். இது ரொம்ப ரசமான வியாக்கியானம். பெரியவாச்சான் பிள்ளை சாதிக்கிறார். மன்னிப்பு சாரி கேட்கணும். மற்ற வாழ்க்கை சாதாரணமா சாரி கேட்கலாம், கணவன் மனைவிக்குள்ள சாரின்னு கேட்கக்கூடாதான். தம் திருஷ்டுவா சத்ருகந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருஷ்டா வைதேகி பர்தாரம் பரிஷஸ்வஜே. அதுதான் கணவன் மனைவிக்கு சாரி. அதனால உங்களை போய் பெண்ணுன்னு சொல்லிட்டேனே, எப்பேற்பட்ட வீரன் நீங்கள், அதனால ராமனை போய் ஆலிங்கனம் பண்ணிட்டா சீதை. தம் திருஷ்டுவா சத்ருகந்தாரம். அடுத்து மகர்ஷீணாம் சுகாவகம். அந்த ரிஷிகள் ராமன்ட்ட சரணாகதி பண்ணி இந்த அரக்கர்களை வதம் பண்ணணும்னு பிரார்த்தித்தார்கள். ராமன் நிச்சயம் பண்றேன்ட்டான். ஆனாலும் சீதை கிண்டலா, உங்க கையில வில்லம்பு இருந்தாலும் ஒண்ணுதான் இல்லாட்டாலும் ஒண்ணுதான், தூக்கி வச்சிருங்கோன்னு சொல்லிட்டா. அவரை போய் அப்படி சொல்லிட்டோமே, கொடுத்த வாக்கை மறக்காமல் சரியாக பண்ணிட்டாரே, அதற்கு நன்றி சொல்வதற்காக போய் ஆலிங்கனம் பண்ணா. அப்போ ஒரு மன்னிப்பு, ஒரு நன்றி. மூன்றாவது பபூவ கிருட்டா வைதேகி, ராமனுக்கு பரிசளிக்கணும்னு நினைச்சாளாம் சீதை. எதுக்குப்பா பரிசுன்னா, சீதை நினைச்சு பார்த்தாளாம், ராமன் ஏற்கனவே முறிஞ்சு போன சிவதனுசை முறிச்சார், அதுக்கே எங்க அப்பா ஜனகர் பொண்ணை தரேன்னு கொடுத்துட்டார். ஆனா இங்க என்னடான்னா பதினாலாயிரம் அரக்கர்களை இப்படி வீழ்த்திட்டு வந்திருக்காரே, இந்த காட்சியை பார்த்தா எங்க அப்பா என்ன பரிசு கொடுப்பார்னு யோசிச்சு பார்த்தாளாம்.
வேற என்ன பரிசு? சீத்தையை விட சிறந்த பரிசு உண்டா? நான் என்னையே உங்களுக்கு பரிசளிக்கிறேன்னு சொல்லும் விதமாக ராமனுடைய வெற்றிக்கு வில்ல முறிச்சதுக்கு சீதை பரிசு என்பதை விட இத்தனை அரக்கர்களை அழித்ததற்கு என்னை பரிசாக தருகிறேன் என்று தம் திருட்வா சத்ருகந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருட்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. நாலாவதா ஒரு காரணம் சொன்னார். ராமன் திருமேனி முழுக்க காயங்கள் விழுப்புண்ணா இருக்கு. சீத்தை யோசிச்சாலாம், இந்த காயங்களுக்கெல்லாம் நான் எப்படி மருந்து போடுவேன்? இவர் பாட்டுக்கு இத்தனை காயத்தோட வந்துட்டாரே, இதுக்கு மஞ்சப்பத்து போட்டா மாசக்கணக்காகும், டிஞ்சரை கொட்டினா எரியும். சீத்தை பூமி தேவியினுடைய மகள், எல்லா மூலிகைகளும் சீதையின் திருமேனியிலேயே இருக்கிறது. அப்ப காயத்துக்கு மருந்து போடணும்னா பூமி தேவியின் மகள் திருமேனிலேயே மூலிகைகள் இருக்கு. தம் திருட்வா சத்ருகந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருட்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. சீதை ஓடி வந்து ராமனை ஆலிங்கனம் பண்ணிண்டா. ஆலிங்கனம் பண்ணிண்டவாரே அந்த காயங்கள் அத்தனையும் ஆறிடுத்தான். இப்ப புரிஞ்சுதா ராமன் ஏன் சங்கல்பத்தால காயத்தை ஏறிட்டுண்டாருங்கிறது இப்ப புரிஞ்சிருக்கும். தம் திருட்வா சத்ருகந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ கிருட்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. தயவு செஞ்சு இதை உலகியல் கண்ணோட்டத்துல மட்டும் பார்த்துடக்கூடாது. பெருமாள் தாயார் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார்னா அது வசத்தியான விஷயம். இதெல்லாம் வந்து ஆசீத் அனுத்தியேயதமம் முனீனாம்னு முனிவர்கள் ரிஷிகள் கூட பெருமாள் தாயாருக்கிடையே உள்ள சிங்கார ரசத்தை அவசியம் தியானிப்பார்கள்னு பெரியோர்கள் காட்டியிருக்கா. அதனால இதுக்காக யாரும் எனக்கு ஏதாவது மெயில் அனுப்பிட வேண்டாம், இவன் என்னடா இப்படி சொ வால்மீகி ராமாயணத்துல உள்ளத்தை சொல்றோம். மேலும் திவ்ய தம்பதியின் சிங்கார ரசம்ங்கிறத நாம நினைக்க நினைக்க மனசுல உள்ள காமம் எல்லாம் விலகும், மனசுல தூய சத்துவகுணம் என்பது வளரும். வேற ஏதாவது அல்பமான காபம் காமங்கள் நம்ம மனசுல இருந்தாலும் இது அதை போக்கி கொடுக்கும். இது ரொம்ப வசதியான விஷயங்கிறத நம்ம மனதில் கொள்ள வேண்டும். அப்படி சீதை வந்து ராமனை ஆலிங்கனம் பண்ணிட்டா. இப்ப என்னாச்சு, அகம்பனன்னு ஒருத்தன் மட்டும் பெண் வேஷத்துல போனான் இல்லையா, அவன் ராவணன்ட்ட போனான். ராவணன்ட்ட போய் சொன்னான், பாரு ஜனஸ்தானத்துல இருக்க நம்ம ஆள் அத்தனை பேரையும் ராமன்னு ஒரு மனிதன் கொன்னுட்டான்னு. ராவணன் அப்படியே கோபத்துல பொங்கி எழுந்தான். அவனுக்கு மனுஷன்னாலே ரொம்ப கேவலமா நினைப்பான். ஒரு மனிதன் நம்ம அரக்கர்களை எல்லாம் கொல்வதா, அந்த ராமனை பழி வாங்குறேன், இப்பவே போய் நான் ராமனை கொல்றேன்னா. அப்ப அந்த அகம்பனன் சொன்னான், அதை பாரு, நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் ராமன் சாமானிய ஆள் கிடையாது, உன்னால அவனை கொல்ல முடியாது, நான் வேணா ஒரு வழி சொல்லித்தரேன்னா அகம்பனன். என்னன்னு கேட்டான் ராவணன். அகம்பனன் சொன்னான், அந்த ராமனுக்கு சீத்தைன்னு ஒரு அழகான மனைவி இருக்கா, அந்த சீத்தையை மட்டும் நீ அபகரிச்சுன்னு வந்துட்டேன்னா அவளை பிரிஞ்ச வேதனையில ராமன் அழிந்து விடுவான், நீ போய் சீத்தையை கடத்திட்டு வா. முத முதல்ல ஐடியா சொன்னவன் அகம்பனன். அதன்படி ராவணன் என்ன பண்ணா, அப்போ நேருக்கு நேர் மோத முடியாது, ராமன் அழியணும்னா சீத்தையை பிரிந்து விட்டால் அந்த வேதனையில அழிஞ்சிடுவான். அதற்காக ராவணன் அகம்பனன் ஆலோசனைப்படி தாட்டகையோட மகன் மாரீச்சன்ட்ட போனான்.
மாரீச்சன்ட்ட சொன்னான், இந்த மாதிரி ராமனுடைய மனைவி சீத்தையை அபகரிக்கணும், நீ தான் சகாயம் பண்ணணும்னா. மாரீசன் சொன்னான், வேண்டாம்ப்பா, ராமன் பெரிய பலசாலி, நீ அவனோடு மோதினால் அரக்கர் குலமே அழிந்து போயிடும், இந்த எண்ணத்தை கைவிடுன்னா. சரிதான், அதுவும் நியாயம்னு ராவணன் கோபம் தணிந்து திரும்ப வந்துட்டானான். திரும்ப வந்து அரண்மனையில உக்காந்துருக்கும் போதுதான் சூர்பனகை வரா. அவள்கிட்ட கேட்டான் ராவணன், என்னடி இது காது மூக்கெல்லாம் அறுபட்டு வந்திருக்கியே, என்னாச்சுன்னா. அப்ப சூர்பனகை சொன்னா, ஆக்சுவலா அவன் என்ன பண்ணா, ராமனை பத்தி சொன்னான். சூர்பனகை ராமனை பத்தி சொல்லல, சீத்தையை பத்தி சொன்னா. அதுவா அழகான ஒரு பெண், சீத்தையின் அப்படியே திருமேனி அழகெல்லாம் வர்ணித்தா சூர்பனகை. எல்லாம் வர்ணிச்சுட்டு அவ்வளவு அழகா இருந்தா அந்த சீத்தை, அவளை அப்படியே தூக்கின்னு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தேன். ஆனா அந்த சீத்தையின் கணவன் ராமனும் அவன் தம்பி லக்ஷ்மணனும் சேர்ந்து இப்படி என்னை அங்கம் பங்கம் பண்ணிட்டா தெரியுமோ, அவ தான் இப்படி காது மூக்கெல்லாம் அறுத்து விட்டுட்டா. நினைச்சுப்பார், அந்த சீத்தை மட்டும் உன் பக்கத்துல இருந்தானா. சூர்பனகை சொல்றா, எஸ்ய சீதா பவேத் பாரியா எஞ்சகிருட்டா பரிஷ்வஜேத் அதி ஜீவேத் ச சர்வேஷு லோகேஷ்வபி புரந்தரஹா. அந்த சீத்தை ஒருத்தனுக்கு பக்கத்துல இருந்தான்னா போதும், அந்த சீத்தை ஒருத்தனை ஆலிங்கனம் பண்ணான்னா போதும், அந்த சீதையின் பார்வை ஒருத்தன் மேல பட்டுதுன்னா போறோம், அந்த சீதைக்கு கணவன்கிற ஸ்தானத்தை ஒருத்தன் அடைஞ்சுட்டான்னா போறோம், அவன் சர்வலோகேஸ்வரனாக ஆகிவிடுவான். ராவணா, லங்கேஸ்வரனாக இருக்கக்கூடிய நீ லோகேஸ்வரனாக ஆக வேண்டும் என்றால் அந்த சீதையை உனக்கு மனைவியாக்கிக்கோன்னு சொல்லி சூர்பனகை காமத்தை தூண்டி விட்டுட்டா ராவணன்ட்ட. அதுலேருந்து ராவணனுக்கு சீத்தை மீது காமம் ஏற்பட்டது. அப்படின்னா சீதையை எப்படியாவது கடத்தின் வந்து தான் மணக்க வேண்டும்னு நினைச்சானாம். ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ சூர்பனகை ஒரு பெரிய பாயிண்ட்டை சொல்லிட்டார்னார் பராசர பட்டர். இந்த சூர்பனகை ஸ்லோகத்தை நம்ம ஆச்சாரியர்கள் கொண்டாடுறா. எஸ்ய சீதா பவேத் பாரியா யஞ்சகிருட்டா பரிஷ்வஜேத் அதிஜீவேத் ச சர்வேஷு லோகேஷ்வபி புரந்தரஹா. சீதை யாருக்கு மனைவியாராளோ அவன்தான் லோகேஸ்வரன். இதை பராசர பட்டர் எடுத்து ஸ்ரீ குணரத்ன கோஷத்துல அழகா ஒரு ஸ்லோகம் அமைத்தார். அபாங்கா பூயாம்சோ யதுபரி பரம் பிரம்ம தத் அபூத் அமீயத்ர த்வித்ரா சச்ச சதமகாதிஸ்தத் அதராத் அத ஸ்ரீராம்நாயஸ்தது உபயமுஷம் ஸ்துவாம் பிரணிஜகௌ பிரசஸ்தி சா ராக்யோ யதபி ச புரீகோஷ கதனம்னர். அதாவது மகாலட்சுமியின் கட்டாட்சம் இருக்கே, லக்ஷ்மியின் அருட்பார்வை, அதுல கோட்டியில ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டுதான், அவர் வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர்னு ஆயிட்டாராம். லட்சத்துல ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டுதான், அவர் எம்எல்ஏ எம்பி ஆயிட்டாராம். ஆயிரத்துல ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டுதான், அவர் சிஎம் பிஎம்னு ஆயிட்டாராம். நூத்துல ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டுதான், அவன் இந்திரன் ஆயிட்டானாம். பத்துல ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டுதான், அவர் பிரம்மாவாயிட்டாராம். லக்ஷ்மி கட்டாட்சம் மொத்தமாக ஒருத்தர் மேல பட்டுது, அவன் பரம்பொருள் நாராயணன் ஆகி லக்ஷ்மி பக்கத்திலே உட்காந்துட்டான்னார்.
அப்ப இன்ஸ்டால்மெண்ட்ல லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றவர்கள்லாம் கீழ் கீழ் பதவியில இருந்தா மொத்தமா லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றவன் நாராயணன் ஆனா. இதைத்தான் சூர்பனகை சீத்தை யாருக்கு மனைவியாராலோ அவன் தான் லோகேஸ்வரனாக இருப்பான்ங்கிறத சொல்லியிருக்கா. இப்ப ராவணன் காமத்தால் தூண்டப்பட்டு மந்திரிகள் யார்கிட்டையும் ஆலோசனை கேட்கல, மறுபடியும் அதே மாரீச்சன்ட்ட போனான். இன்னும் அவசர அவசரமா மாரீச்சன்ட்ட போய் சொன்னான், அதை பார், அந்த சீதையை அபகரித்து வர வேண்டும், எப்படியாவது எனக்கு சீதை வேணும்னா. மீண்டும் மாரீசன் ராவணனுக்கு அறிவுரை சொன்னான். இதோ பார் ராவணா, ராமன்ட்ட மோதாத, ராமன் பெரிய பலசாலி, நான் ராமன்ட்ட ரெண்டு முறை அடி வாங்கியிருக்கேன், ரெண்டு முறை அடி வாங்கினவன்கிற முறையில சொல்றேன், ராமனோட ஒன்னால போரிட முடியாதுன்னா. வெயிட் வெயிட், மாரீசன் ராமன்ட்ட எத்தனை தரம் அடி வாங்கினான்? அவன் சொல்றான் ரெண்டு தரம் அடி வாங்கியிருக்கேங்கிறான். ரெண்டு தரம் அடி வாங்கியிருக்கான். முதல் முறை எப்பன்னா ராமன் பிரம்மச்சாரியாக இருக்கும்போது விஸ்வாமித்திரர் யாகத்தை காக்க வந்த போது ஒரு அடி அடிச்சான், கரெக்டா? ரெண்டாவது அடி அழகா சொன்னார் பாருங்க. ஆரண்ய காண்டத்துல தண்டகாரண்யத்தில் சீதாராமர்கள் லக்ஷ்மணன் இருக்கும்போது மாரீசன் மிருக வடிவத்துல இன்னும் ரெண்டு அரக்கர்களோடு மீண்டும் ராமன்ட்ட வம்பு பண்ண வந்தான். அப்ப ராமன் ஒரு அடி அடிச்சு மறுபடியும் இவனை தூக்கி வீசினான். இப்ப அந்த மாரீசன் சொல்றான், நான் பிரம்மச்சாரி ராமன்ட்டையும் அடி வாங்கியிருக்கேன், கிரகஸ்தனான சீதாராமன்ட்டையும் அடி வாங்கியிருக்கேன், ஆனா பிரம்மச்சாரி ராமன் அடிச்ச அடியை விட சீதாராமன் அடிச்ச அடி தாண்டா ரொம்ப வலிமையா இருந்தது. அப்பிரமேயம் ஹி தத்தேஜஹா எஸ்ய சா ஜனகாத்மஜான்னா. எஸ்ய சா ஜனகாத்மஜா, எப்ப ராமன் பக்கத்துல சீத்தை வந்துட்டாலோ தாயார் பக்கத்துல இருந்தா பெருமாளுடைய பவர்ங்கிறது இன்னும் கூடிடுமா. சீதை பக்கத்துல இருக்கான்னா ராமன் ஃபுல் பவரோட இருப்பான். அப்ப பிரம்மச்சாரி ராமன் அடிச்ச அடியை விட கிரகஸ்த ராமன் அடிச்ச அடி இருக்கே அதுதான் ரொம்ப பவர்ஃபுல். அந்த ராமன்ட்ட போய் மோதாத ராவணா. மாரீசன் சொல்றான், இப்பெல்லாம் ரான்னு ஆரம்பிக்கிற எழுத்தை கேட்டாலே ராமனோன்னு சொல்லி நான் பயப்படுறேன், உன் பேரை சொன்னாலே அது ராமன் பேரோன்னு சொல்லி நான் பயந்துன்னு இருக்கேன்டா, ரான்னு சொல்ற எழுத்தை பார்த்தாலே பயமா இருக்கு, பார்க்கறதெல்லாம் ராமமயமா இருக்கு, வேண்டாம் சொன்னா கேடு, ராமன் மீது தப்பில்லை. மாரீசன் சொல்றான், ராமன் எந்த தப்பும் பண்ணல, போய் வம்பு பண்ணி சீத்தையை கொல்ல பார்த்தவள் சூர்பனகை, அதுக்கு தண்டனை தான் கொடுத்திருக்கான் லக்ஷ்மணன், நீ தேவையில்லாம மோதாதேன்னா. ராவணன் சொன்னான், நான் உங்ககிட்ட அபிப்பிராயம் கேட்கல, ஆணையிட்டேன்னா. நான் உங்ககிட்ட ஆலோசனையா கேட்டேன், போலாமா சீத்தையை கடத்தின்னு வரலாமா, ராமன் எப்படி, இதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்டேனா? சீத்தையை கடத்துன்னு நான் ஆணையிட்டா நீ செய்யணும், அதை விட்டுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னா. போன தடவை மாரீசன் அறிவுரை சொன்னப்போ ராவணன் கேட்டான் இல்லையா, இப்ப அதே மாரீசன் இன்னும் நன்னாவே அறிவுரை சொன்னா, ஆனா கேட்கல. ஏன்?
இதுதான் காமத்துக்கும் கோபத்துக்கும் வித்தியாசமா. ராமாயணத்துல போற போக்குல தர்மங்கள் வந்துட்டே இருக்கும். போன தடவை ராவணன் வந்தானே, அவன் கோபத்துல வந்தான், என் அரக்கர் இனத்தை ஒருத்தன் கொன்னுட்டானான்னு. கோபம்ங்கிறது யாராவது ஒருத்தர் பேசிட்டான்னா தணிஞ்சிடும். ஆனா காமம்ங்கிறது மட்டும் மனசுக்குள்ள வந்துருத்துன்னா அது யார் பேசாலும் கன்வின்ஸ் ஆகாது. அந்த பேராசை காமம்ங்கிறது அது அவனை அழிச்சிட்டு தான் போகும். அதனாலதான் இந்த காமம்ங்கிறத நம்மளாலையும் அழிக்க முடியாது. அதை பகவான் பக்கம் திருப்பிடு. உலகியல் விஷயத்துல காமம் வச்சுடாத, பகவான்கிட்ட திருப்பிடுங்கிறா. ஏன்னா இந்த காமம்ங்கிறது மட்டும் வந்துருத்துன்னா யார் சொன்னாலும் அந்த அறிவுரை கேட்க மாட்டான். நான் இதை அடைஞ்சே தீருவேன், நீ சொன்னாலும் காதுல வாங்க மாட்டேன்ருவான். அப்போ அதே மாரீசன் அதே ராவணனுக்கு அறிவுரை சொல்றான். கோபத்தோடு வரும்போது கோபம் தணிந்தது. இப்ப இவன் கோபத்துல வரல, அரக்கர்களை பழி வாங்கிட்டாங்கிற எண்ணத்துல வரல, சீதை மீது உள்ள காமத்தால் வந்தான். எப்ப காமம் வந்துருத்தோ அது போகாது. நான் உன்னை உங்ககிட்ட நான் ஆணையிட்ட நீ என்னடா ஆலோசனை சொல்றதுன்னா. மாரீசன் நூத்துல ஒரு வார்த்தை சொன்னான். இந்த வர்றா, கெட்ட புத்தி வந்துருத்துனாலே மனுஷன் பிணமாக மாறிவிட்டான்னு அர்த்தம். பிணத்துக்கு எங்க காது கேட்கும்? அதனாலதான் கெட்ட புத்தி வந்தவன் விநாச காலை விபரீத புத்தி ஹீம்பா. கெட்ட புத்தி வந்தவன் அறிவுரை கேட்க மாட்டான். ஏன்னா கெட்ட புத்தி வந்துருத்துனாலே அவன் பிணமாகி விட்டான்னு அர்த்தம். பிணத்தின் காதுல அறிவுரை சொல்லி என்ன பிரயோஜனம்? நிவாரியமானஸ்து மயாஹிதைஷினா நம்ருஷ்யசே வாக்கியமிதம் நிஷாச்சரா பரேத கல்பாகி கதாயுஷோ நராஹா ஹிதம் ந கிருண்ணந்தி சுகிருத்பிரீரிதம்னு சொல்லிட்டு சரி வா புறப்படுவோம். மாரீசன் பார்த்தான், எப்படியும் இவன் பேச்சுக்கு இணங்கலைன்னா இவன் கொல்லுவான், இவன் கையால் சாகிறதுக்கு ராமன் கையால சாவதே மேல்னு அவன் தயாராயிட்டான். இப்ப ராவணன் என்ன பண்றான், கோவேறு கழுதை பூட்டிய தேர்ல, நன்னா நோட் பண்ணுங்கோ, புஷ்பக விமானம் கிடையாது, கோவேறு கழுதை பூட்டிய தேர்ல மாரீசனை அழைத்து கொண்டு ராவணன் புறப்பட்டான். ராவணன் மாரீசன் இருவரும் வாழை மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த பஞ்சவட்டிங்கிற இடம், அஞ்சு ஆலமரங்கள் இருக்கு, நிறைய வாழை மரங்களும் அங்கே உண்டு. அந்த பஞ்சவட்டிக்கு கோவேறு கழுதை பூட்டிய தேரில் ராவணனும் மாரீச்சனும் வந்து இறங்குறா. மாரீச்சன்ட்ட ராவணன் சொன்னான், சீக்கிரம் ஆகட்டும், ஏழு ஐம்பத்தஞ்சு ஆயிடுத்து, சீக்கிரம் வேலை ஆகட்டும் அப்படின்னு ராவணன். மாரீசன் ஒரு பொன்மானாக வடிவம் கொண்டான். அந்த மான் எப்படி இருக்கான், அதன் மேனியின் ஒரு பக்கம் பொன்மயமா இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா வெள்ளிமயமா இருக்கு. அதனுடைய ரெண்டு கொம்பை பார்த்தா இந்திரநீல கல்லால ஆக்கப்பட்டிருக்கான். ஒரு பக்கம் தங்கம், ஒரு பக்கம் வெள்ளி, கொம்பை பார்த்தா இந்திரநீலக்கல். அப்படியே பர்ணசாலை வாசல்ல துள்ளி துள்ளி குதிச்சுட்டு அந்த மான் வருது. அந்த மானை பார்த்துட்டு சீதை ராமன்ட்ட சொன்னா, இந்த மானை பிடிச்சு கொடுங்கன்னா. அதுக்கு என்ன பிடிச்சு தரேன்னா ராமன். லக்ஷ்மணன் சொன்னான், அண்ணா இப்படியெல்லாம் மானே கிடையாது, பாதி தங்கம் பாதி வெள்ளி, கொம்பு இந்திரநீலம், இதெல்லாம் ஏதோ அரக்கனுடைய வேலை, சந்தேகமா இருக்குன்னா. ராமன் சொன்னா, இல்லை சீதை வேணும்னு ஆசைப்பட்டு கேட்குறா, நான் போய் பிடிச்சுன்னு வரேன், ஒருவேளை மானை உயிரோட பிடிச்சுன்னு வந்தா சீத்தை விளையாட வச்சுக்கட்டும், அல்லது உயிரோட பிடிக்க முடியல கொன்னுட்டா அந்த மான் தோலை ஆசனமாக பயன்படுத்திக்கலாம், அதுக்கு மான் தோலை பயன்படுத்திப்போம். இல்லை எதுவுமே இல்லை, நீ சொல்றபடி அரக்கனா இருக்கான்னா அரக்கர்களை அழிக்கத்தானப்பா நாமே வந்திருக்கோம், அதனால நாம அழிச்சிடுவோம், அதனால எப்படினாலும் மான் பின்னாடி போற. அப்போ சீதையோட கணக்குப்படி உயிரோட பிடிச்சா சீதைக்கு விளையாடலாம், என் கணக்குப்படி கொன்னுட்டேன்னா மான் தோலா பயன்படுத்திக்கலாம், உன் கணக்குப்படி அரக்கனா இருந்தாலும் போய் கொன்னுட்டு வந்துடுறேன், அதுவும் நமக்கு நலம் தான்ட்டு மான் பின்னாடி ராமன் போறான். ஆனா லக்ஷ்மணன்ட்ட சொல்றான், அப்பா நீ சீதைக்கு காவல் இரு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ராமன் மான் பின்னாடி போயிடுறான். நாமளும் இப்ப மானசீகமா ராமன் பின்னாடி போயிடுறோம். இப்போது அந்த மாரீச்சமான் துள்ளி துள்ளி குதிச்சு ஓடிட்டே இருக்கு. ராமன் பின்னாடி ஓடுகிறான். முதல்ல பாணம் போடணும்னு நினைக்கல, ஏன்னா உயிரோட சீதைக்கு பிடிக்கணும், அதனால பின்னாடியே ஓடுறான். பார்த்தா அது துர ராமன் துரத்தினா அது ஓடுறது, ராமன் நின்னா அது நின்று அழகு காட்டுறது, துரத்தினா ஓடுறது, நின்னா அழகு காட்டுறது. கொஞ்சம் தூரம் ஆச்சு. ராமன் பார்த்தான், இல்லை இதை உயிரோட பிடிக்க முடியாது, பாணம் போட்டுட வேண்டியதான், மான் தோலை கொண்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பாணம் போட பார்த்தா பாணம் போடும் போதெல்லாம் துள்ளி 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 அந்த மான் தப்பிச்சுட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு மறையிறது, திடீர்னு தோன்றுகிறது. ராமன் மான் பின்னாடி போயிட்டே இருக்கான், திடீர்னு பார்த்தா எங்கேயோ மறைஞ்சிடுறது. அப்புறம் பார்த்தா வேறொரு இடத்துல அதே மான் தெரியறது. எதுக்குன்னா ராமனை ரொம்ப தூரம் தள்ளி அழிச்சுன்னு வரணும்னு ராவணனுடைய திட்டம். பார்த்தா இதே போல போய் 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 ரொம்ப தூரம் ஆயிடுத்து. ராமன் பார்த்தான், இனியும் தாமதிக்க கூடாது, இவன் ஏதோ அரக்கன் தான், இது தோன்றி தோன்றி மறைகிறது, மாயாஜாலம் பண்றதுன்னா இது சாதாமான் இல்லை, அம்பு போட்டுட வேண்டியதான்னு ஷரீரம் மிருகரூபஸ்ய வினிர்பித்திய சரோத்தமஹ மாரீச்சஸ்யைவ ஹிருதயம் விபேதாசனி சந்நிபகா. இடி போல கம்பீரமான ஒரு பாணத்தை ஏவினான் ராமபிரான். அந்த பாணம் போய் அந்த மாரீசன் அந்த மானை தாக்கியது. தாக்கினவாறே மாரீசன் சாக போறான். சாகும்போது என்ன பண்ணானா, சப்ராப்த காலம் ஆக்ஞாய சகாரச்ச ததஸ்வரம் சதிருஷம் ராகவஸ்யைவ ஹாசீதே லக்ஷ்மணேதிச்ச. அவன் என்ன பண்ணிட்டான், உயிர் பிரியும் தருவாயில அவன் நினைத்த வடிவமும் எடுப்பான், நினைத்த குரல்ல மிமிக்ரியும் பண்ணுவான். கரெக்டா ராமன் குரல்ல ஹா சீதா ஹா லக்ஷ்மணா அப்படின்னு ராமன் குரல்ல சீதா லக்ஷ்மணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாரீசன் உயிரை விட்டுட்டான். இதை கேட்டதுமே ராமன் யோசிச்சான், அச்சோச்சோ இவன் பாட்டுக்கு என் குரல்ல சீதா லக்ஷ்மணான்ட்டானே, இதை கேட்டா சீதையும் லக்ஷ்மணனும் அஞ்சுவார்களே, நாம சீக்கிரம் திரும்பி போகணும்னு நினைக்கிறான். ஆனா இவன் ரொம்ப தூரம் கொண்டு போயிட்டான் ராமனை. இப்ப ராமன் என்ன பண்ணா, சீத்தை டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாது, அதனால அந்த மானோட தோலை மட்டும் எடுக்கிறான். தன்னுடைய கத்தியாலே கிழித்து அந்த மான் தோலை மட்டுமாவது கொண்டு போவோன்னு அந்த மானின் தோலை எடுத்துக்கொண்டு ராமன் பரபரப்போடு பர்ணசாலை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறான். அதுக்குள்ள இந்த பக்கம் பர்ணசாலையில என்னாச்சுன்னா, அப்படியே மானசீகமா இப்ப பர்ணசாலைக்கு வந்துருங்கோ. பர்ணசாலையில என்னாச்சுன்னா, சீத்தை லக்ஷ்மணன்ட்ட சொல்றா, ஏய் உங்க அண்ணாவுக்கு ஆபத்து, சீக்கிரம் போன்னா. லக்ஷ்மணன் சொன்னான், மூ உலகத்துல அண்ணாவுக்கு யாரால ஆபத்து ஏற்படுத்த முடியும், ஒன்றும் கிடையாதுன்னா. சீத்தை சொன்னா, என்னடா இது, ராமன் ஐயோ சீதா ஐயோ லக்ஷ்மணா நாங்க கத்தறான், அதை கேட்டுட்டும் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்றியே, அப்போ உன் மனசுல வேற ஏதோ தீய எண்ணம் இருக்குன்னு தானே அர்த்தம். நீ மட்டும் இப்போது செல்லாவிட்டால் கோதாவரியும் பிரவேக்ஷியாமி வீணாராமேண லக்ஷ்மணா. ராமனை நீ போய் இப்ப என்னன்னு பார்க்கணும். நீ இப்போது போகாவிட்டால் நான் கோதாவரி நதியில் குதித்து உயிர் துறப்பேன். ஆபந்திஷ்யே தவா தக்ஷே விஷமே தேகமாத்மனஹா. இல்லாவிட்டால் விஷத்தை குடித்து உயிரை விட்டு விடுவேன். பிபாமிவா விஷம் தீக்ஷ்ணம் பிரவேக்ஷியாமி ஹுதாசனம். தூக்கு மாட்டிப்பேன், விஷம் குடிப்பேன், அல்லது அக்னி பிரவேசம் பண்ணுவேன், ஏதோ ஒன்று. அப்போ கோதாவரியில் குதிப்பேன் அல்லது தூக்கு மாட்டிக்கொள்வேன், விஷத்தை உண்பேன் அல்லது அக்னி பிரவேசம் பண்ணுவேன். நத்வகம் ராகவாதன்யம் பதாபி புருஷம் ஸ்பிருஷேன்னா. உடனே லக்ஷ்மணன் பார்த்தான், அண்ணியாரே நான் மீண்டும் சொல்கிறேன், ராமனுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் நான் இங்கே நின்றால் நெருப்பில் குதிப்பேன், நதியில் குதிப்பேன், தூக்கு மாட்டிக்கொள்வேன், விஷம் உண்பேன், உயிரை விடுவேங்கிறேள். உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் நின்னேன். நான் இருப்பதே உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னா இனிமே நான் இங்கே நின்று பிரயோஜனம் இல்லை. வன தேவதைகள் உங்களை காக்கட்டும். கமிஷ்யே எத்திர காக்குத்ஸ்தகா ஸ்வஸ்தி தேஸ்து வரானனே ரக்ஷந்து துவாம் விஷாலாட்சி சமக்ரா வனதேவதாக. காட்டுல வனதேவதைகள்னு இருக்கு, அதுதான் உங்களை காக்கணும். இனி நான் உங்களை பார்ப்பேனான்னு எனக்கு தெரியல, நான் வரும்போது உங்களை பார்ப்பேனான்னு தெரியல. நான் இவ்வளவு தூரம் நீங்கள் பேசின பின்னும் நான் நின்றது எதற்குன்னா உங்கள் உயிரை காக்கணும்னு. ஆனால் நான் நின்றாலே உங்கள் உயிரை போக்கி போழுங்கும் போது நான் போகிறத தவிர வேற வழி இல்லை, திரும்ப பார்ப்பேனான்னு தெரியல. வனதேவதைகள் காக்கட்டும்னு சொல்லிட்டு லக்ஷ்மணன் போயிடுறான்.